திமுகவை வீழ்த்த அதிமுக பாஜக கூட்டணியே பலமானது என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் அருகே அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக முன்னாள் அமைச்சரும் செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது என்பதால் இந்த கூட்டணி மக்கள் நலம் சார்ந்து செயல்படும் என குறிப்பிட்டார். அதிமுக கொள்கைகளை கூட்டணிகளுக்காக என்றும் விட்டுக் கொடுக்காது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு என தெரிவித்தார். 1000 கோடி ஊழல் மிக விரைவில் வெட்ட வெளிச்சமாகிவிடும் என்ற பயத்தில் திமுக உள்ளதாக அவர் விமர்சித்தார்.
பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது. இப்படிப்பட்ட பணபலத்தையும் அதிகார பலத்தையும் வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகள் எழுந்தன. அதனுடைய அடிப்படையில் தான் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்கிற அடிப்படையிலே இன்று ஒரு புதிய தொடக்கத்தை தொடக்கி வைத்திருக்கிறார்.